Hi friends, welcome to top seven Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ரெண்டாவது யூனிட்டில் சொல்லகராதி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த சொல்லகராதியில் ஒரு டாபிக் தான் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வந்து நம்மளை புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அதுக்குரிய மீனிங், ப்ளஸ் அந்த ஓரெழுத்து ஒரு மொழியை எப்படியா ஈஸி வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்குரிய SHORTCUT சேர்த்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது ரொம்ப சிம்பிளானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் இதில் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக வந்து போட்டுடலாம். மனப்பாடம் பண்ணாமல் அந்த ஓரெழுத்துக்குரிய SHORTCUT வச்சு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காது. படிக்கிறத காட்டிலையும் ஒரு ரெண்டு தடவை வீடியோ கேட்டிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மறக்காது, ஞாபகத்தில் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் உங்களுக்கு எந்த டைப் வீடியோ வந்து பிடிச்சிருக்கு, அடுத்தடுத்து நாங்கள் எப்படி வந்து வீடியோஸ் வந்து போடுறது அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி ஃபஸ்ட் இதுக்குரிய டெஃபினேஷன் வந்து பார்க்கலாம். ஓர் எழுத்தை பொருள் தரும் சொல்லாக அமைவது தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒரே எழுத்து தான் இருக்கும், ஆனால் அதுக்கு பொருள் இருக்கும். அதை தான் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவோம். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டிருக்காரு. இவற்றில் நோ து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துக்களாகவே அமைந்தவை ஆகும். இந்த பாக்ஸில் இருந்தால் கிட்டத்தட்ட நாலு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லாட்டி வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வந்து இருக்குது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அதுக்குரிய விடை பவனந்தி முனிவர். எந்த நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காருன்னு கேட்டாங்கன்னா நன்னூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து இந்த நாற்பத்தி ரெண்டில் எத்தனை எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள்னா ரெண்டு எழுத்துக்கள். மீதி இருக்க நாற்பது எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள். எப்படி வேணாலும் நம்மளுக்கு கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ தரவாக வந்து படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மீனிங்கோட பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் வந்து எப்படி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருத்துகள் வந்து நம்மளுக்கு கொடுத்து கேட்பாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி பொருத்துகள் கொடுத்து கேட்பாங்க. இல்லாட்டி வந்து நாலு ஆப்ஷனில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிகள் கொடுத்து அதில் எது சரியானது அப்படின்னு கேட்கலாம். இல்லை எது தவறானது அப்படின்னு கேட்கலாம். எந்த டைப்பில் வேணாலும் நம்ம கொஷின் கேட்கலாம். டைரக்ட் கொஷினாகவும் கேட்கலாம். அதுக்கு நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி ஃபுல்லாக தரவு பண்ணாதான் இதுக்கான விடை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்படி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ புரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் படிக்கிறதுக்கு. ஓரெழுத்து ஆ, ஆனா வந்து பசு. ஆவி ஆ அப்படின்னுடைய பொருள் வந்து பசு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவின் பால், பால் வந்து பசு தருது, அப்போ ஆனா பசு அப்படின்னு எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஈ அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். ஈனா ஈதல், ஈதல்னா கொடுத்தல், அப்போ ஈனா கொடு. ஊனா வந்து இறைச்சி, ஊன் நம்ம செயலில் நிறைய படிச்சிருக்கோம். ஊன் அப்படின்னாலே வந்து இறைச்சி. அப்போ இறைச்சியை குறிக்கிறது. ஊனா இறைச்சி. ஏனா வந்து அம்பு. அம்பை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எய்துவாங்க. அப்போ ஏனா அம்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐ. ஐனா வந்து தலைவன். ஐயம் இல்லாதவன் தலைவனாக இருப்பான். தலைவன் ஐயம் இல்லாதவன், ஆனால் பயம் இல்லாதவன். அப்போ ஐயம், ஐ அப்படின்னாலே தலைவன் அப்படின்னு போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓ. ஓனா வந்து மதகு நீர் தாங்கும் பலகை. நெடில் இருக்கு. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. பலகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நீரில் மிதக்கும். நீரில் மிதக்கிறது இப்போ ஓடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ஓடம் அப்படின்றது நீரில் மிதக்கும், பலகையிலும் நீரில் மிதக்கும். இப்போ மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஓ அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கா அப்படின்னா சோலை. சோலை கா சோலை அப்படின்றது ஒரு காட்சிக்காக தான். சோலைனாலே நம்ம பார்ப்போம், காட்சி பொருளாக தான் இருக்கும். அப்போ சோலை அப்படின்னா கா, கானா சோலை. கூ அப்படின்னா வந்து பூமி. கூனா இப்போ கூகுள் எடுத்துக்கோங்க. கூகுளில் உலகமே அடங்கியிருக்கு, பூமியே அடங்கியிருக்கு. அப்போ கூனா பூமி. கைனா வந்து ஒழுக்கம். கையை கட்டி ஒழுக்கமாக நில்லு அப்படின்னு நம்மளுக்கு டீச்சர்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். கைனா வந்து ஒழுக்கம். அதே மாதிரி கோ அப்படின்னா அரசன். கோனா அரசன். அரசன் எப்பயுமே கோபமாக இருப்பான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து கோவில்கள் அதிகம் கட்டப்பட்டது அரசர்களால் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கோனா கோவில்னு எடுத்துக்கோங்க, கோபம் எடுத்துக்கோங்க. கோ அப்படின்னா அரசன். சா அப்படின்னா இறந்து போ. இது நார்மலாக பேசுறது. சா நிறைய கேட்டிருப்போம் அப்படின்னா இறந்து போகிறது. இதெல்லாம் ஈஸியாக எழுதிடலாம். சீ அப்படின்னா இகழ்ச்சி. நம்ம சீ அப்படின்னு எதை சொல்லுவோம்? ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலைன்னா சீ அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ நம்ம இக இகழ்ச்சி, இழிவுபடுத்தி நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ சீ அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம சே அப்படின்னா வந்து உயர்வு. சே இது வந்து இங்கிலீஷில் சே அப்படின்னு எடுத்துக்கோங்க. சேனா பேசுறது. ஓகேங்களா? ஸோ பேசுகிறவன் என்றைக்குமே உயர்வாக இருப்பான். உயர்வாக இருக்கிறவன் எப்பயுமே நல்லா பேசுவான். அப்போ சேனா உயர்வு அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ அப்படின்னா மதில். சோனா வந்து மதில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலன்னா மதில் மேலே சோறு வைப்பாங்க காகத்துக்கு, ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஞாபகம் வைக்கிறது தான் மதில் மேல் சோறு. தா அப்படின்னா வந்து கொடு. தானா கொடுக்கறது. நம்ம நார்மலாக பேசுகிற வார்த்தை, இதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தீனா நெருப்பு, இது ஈஸியாக போட்டுடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூ. தூணா தூய்மை. தூன்றது குறிலையும் நம்மளுக்கு வரும், நெடில்லையும் வரும். தூ அப்படின்னா தூய்மை, தூய்மையாக இருக்கிறது. ஓகேங்களா? தூ ஃபஸ்ட்டு எழுத்தே வருது, அதை வச்சு கூட எழுதலாம். தூணா தூய்மை. தே அப்படின்னா கடவுள். எதையில் எதிலையுமே கடவுளை தேடு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். தேனா தேடல், கடவு கடவுள். அதே மாதிரி தை. தைனா வந்து தைத்தல். ஸோ தை அப்படின்றது நம்மளுக்கு மாதத்தையும் வரும் குறிக்கும். அதே மாதிரி தைத்தல், துணி தைத்தலையும் வந்து குறிக்கும். ஆப்ஷனில் எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நா, நானா வந்து நாவு, நாக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நீனா நம்ம யாரை நீன்னு சொல்லுவோம்? முன்னாடி நிற்கிறவங்கள தான் சொல்லுவோம். அப்போ அது முன்னிலை ஒருமை. முன்னிலை பன்மை அப்படின்னா நிறைய பேர் இருந்தால் நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒருமை அப்படின்னா நீ அப்படின்னா ஒருமை தான். அப்போ முன்னாடி நிற்கிறவங்கள நம்ம ஒருமையில் சொல்கிறோம் நீ அப்படின்னு. அதே மாதிரி நேனா அன்பு. நேனா வந்து நேசம், நேசம்னாலே அன்பு. ஓகேங்களா? நை அப்படின்னா வந்து இழிவு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நக்கல் நையாண்டியோடு இருப்பாங்க. நையாண்டி, நைனா இழிவுபடுத்துறது, அதாவது கிண்டல் பண்ணுறதா நம்ம நையாண்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இழிவு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் அதை. அதே மாதிரி நோனா வறுமை. வறுமை வந்து நம்ம எல்லாமே விரும்ப மாட்டோம், நோ அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். ஸோ நோனா வந்து வறுமை. பானா வந்து பாடல். பா அப்படின்னா பாடல். பூ அப்படின்னா மலர், நார்மலாக சொல்கிறது. பேனா வந்து மேகம். இப்போ கூட பார்த்திங்கன்னா பேய் மழை பெய்யுது மேகம் அப்படின்னு வந்து நம்ம எடு சொல்கிறோம், பேசுகிறோம். நியூஸில் நிறையா சொல்கிறாங்க பேய் மழை பெய்கிறது மேகம் அப்படின்னு. ஸோ பேய், பே அப்படின்னு முதல் எழுத்தை மட்டும் எடுத்துக்கலாம், மேகம். பைனா வந்து இளமை. ஸோ இளமை பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளமையில் வந்து எப்பவுமே பேக்கோட தான் நம்ம பை, ஸ்கூலு காலேஜஸ் போகும்போது பேக்கோட தான் இருப்போம், பையோட தான் இருப்போம். ஸோ அந்த மீனிங்கில் எடுத்துக்கலாம் இளமை பை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போ அப்படின்றது செல். நம்ம நார்மலாக பேசுறது போ அப்படின்னும் அதுக்குரிய அர்த்தம் வந்து செல். மா அப்படின்னா மாமரம். மா அப்படின்றது பெரிய அப்படின்ற பொருளையும் வரும், மாமரத்தையும் வந்து குறிக்கும். மீ அப்படின்றது வந்து வான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூ. மூணா வந்து மூப்பு. மூணாலே மூத்தவர்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ மூப்பு, முதுமையானது, மூப்பு அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். மே அப்படின்னா வந்து அன்பு. அன்பு தான் எல்லாத்துக்குமே வந்து மேலானது. அப்போ மேனா வந்து அன்பு. மை அப்படின்னா வந்து அஞ்சனம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மை அப்படின்றது இப்போ கண்மையை கூட எடுத்துக்கோங்க, நம்ம பயந்து பயந்து தான் தொடுவோம், கையில் ஒட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ my அப்படின்னாலே அஞ்சனம், பயம் இருக்கும், அஞ்சனம் பயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மைனா அஞ்சனம். மோ அப்படின்னா மோத்தல், மோர்ந்து பார்த்தல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். மோனா மோத்தல். யா அப்படின்னா வந்து அகலம். யா அப்படின்னு நெடில நம்ம சொல்லும்போது நம்ம வாய் வந்து யா அப்படின்னு வந்து வாயை திறக்கும். ஸோ அப்போ வாய் வந்து அகலமாகுது, அகலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வா அப்படின்றது நார்மலாக யூஸ் பண்ணுறது அழைத்தல். வி அப்படின்னா வந்து மலர், மலர் வாடை எங்கும் வீசும். வி அப்படின்னா மலர். வை அப்படின்னா புல். ஓகேங்களா? ஸோ வைனா புல், புல் வை, வீட்டை சுற்றி புல் வை, புல்லை வைங்க அப்படின்னு வந்து சொல்லிக்க சொல்லுவாங்க. ஸோ வைனா புல். வவ் அப்படின்னா வந்து கவர். நாய் வந்து வவ்வுன்னு கத்தி கவ்வும், வவ்னா கவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். நோ நெடில்ல சாரி குறில்ல நோ அப்படின்னா வந்து நோய் அப்படின்னு அர்த்தம். மேலே வந்து நம்ம நெடில்ல பார்த்தோம், நோனா வந்து வறுமை அப்படின்னு பார்த்தோம். அதே குறில்ல நோ அப்படின்னா நோய். முதல் எழுத்தை வச்சு எழுதிடக்கூடாது. நோனா நொந்து போகிறதுன்னு கூட எடுத்துக்கோங்க. நோய் வந்தால் நொந்து போவோம். அப்போ நோ குறில்ல வர்றது நோய். தூ அப்படின்றது வந்து உன். தூ அப்படின்னா உன்.
இந்த வீடியோவில் வந்து நம்ம நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ரெண்டு தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஞாபகத்தில் நின்றோம், மறக்காது. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து சிலபஸ் வைஸாக டாப்பிக்கில் டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்கில் இருக்க நம்ம பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரெஃபர் பண்ணலாம். இதே மாதிரி ப்ரீவியஸாக வந்து நம்ம டாபிக் ரிலேட்டடாக வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்குரிய வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.